Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் இருபத்தி இரண்டு. ஓவம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி குகைகளில் ஓவியம் வரையும் சில சமணத் துறவிகளுடன் நட்பு வைத்திருந்தான். அவர்கள் வரையும் ஓவியங்களைப் போலவே அவன் வேறெங்கோ பார்த்திருப்பதாக கூறி அவர்களை அழைத்து சென்று நிஜ உலகின் காட்சிகளை காண்பிப்பான். அதுவும் தத்ரூபமாக அப்படியே இருக்கும். உதாரணமாக ஒரு தாமரை குளத்தை ஒரு சமண ஓவியர் வரைந்திருந்தார். அதன் பிரதிபோல் இருந்த ஒரு தாமரை குளத்தை அவரை அழைத்துச் சென்று காண்பித்தான் மந்திரவாதி. அதை போலவே ஊரில் வசித்து வந்தவர்கள் பலரை உங்களைப் போன்றே ஒரு ஓவியத்தை கண்டேன் என்று குகைக்கு அழைத்துச் சென்று காண்பிப்பான். அந்த ஓவியமும் அச்சு அசல் அப்படியே இருக்கும். வரைந்தவரை கேட்டால் நான் கற்பனையிலிருந்துதான் வரைந்தேன் என்பார். மந்திரவாதியை சோதிக்க ஒரு நாள் ஒரு கொலையை சித்திரமாக வரைந்த துறவி ஒருவர் மந்திரவாதியை அழைத்து அபிப்பிராயம் கேட்டார். மந்திரவாதியும் அதில் கொலை செய்யப்படுபவரையும் அவனுக்கு தெரியும், கொலை செய்பவரையும் அவனுக்கு தெரியும் என்று அவரை அழைத்துச் சென்று அந்த நபர்களை காண்பித்தான். பின்பு அவர்கள் சாயல் உள்ள ஓவியம் குகையில் உள்ளது என்று அந்த இருவரையும் குகைக்கு அழைத்து வந்திருந்தான். அங்கிருந்த ஓவியத்தை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் ஓவியர் அங்கு வந்து சேர்ந்தார். அவர்களின் தோள்களை தாண்டி ஓவியத்தை பார்க்கும்போது மந்திரவாதி அந்த ஓவியத்தின் குகைச்சுவரின் அருகில் நின்று கொண்டு அதில் இருக்கும் சித்திரங்களுடன் பேசிக்கொண்டிருந்தான். அந்த இரண்டு சித்திரங்களையும் கொலை நிகழாமல் இருக்கும்படி சமாதானப்படுத்தி கொண்டிருந்தான் மந்திரவாதி. இதனை பார்த்து கொண்டிருந்த இருவரிடத்திலும் எந்த சலனமும் இல்லை. அவர்கள் பிரமை பிடித்தவர்கள் போல் ஸ்தம்பித்திருந்தனர். மந்திரவாதி அந்த சித்திரங்களிடம் உங்களைப் போன்றே ஒரு ஓவியம் உள்ளது என்று கூறுவதைக் கேட்டு ஓவியர் அதிர்ந்து போனார். அந்த ஓவியத்திற்கு அருகில் இருந்த ஒரு தாமரை குளத்தின் ஓவியத்திலிருந்து நீர் கசிந்து கொண்டிருந்தது. அதனை வரைந்தவர் தினமும் அந்த குளத்தின் நிஜத்தையும் அந்த ஓவியத்தின் தத்ரூபத்தையும் ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருந்தார். அத்தியாயம் இருபத்தி இரண்டு நிறைவடைந்தது.